ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கும்பகோணம் காசி தேட்டர் தான் வந்திருக்கோம். படம் ரஜினி சார் படம் வந்து கூலி படம் ரிலீஸ் ஆயிருக்கு லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில். படம் எப்படி இருக்குன்னு நம்ம மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பாருங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வாங்க வீடியோ போகலாம்.
செம்ம சூப்பர், செம்மையாக இருக்குது, செம்மையாக இருக்குது சார். ஃபைட்டிங்லாம் செம்மையாக இருக்குது. இன்னொரு முறை பார்க்கலாம், செம்மையாக இருக்குது. ஃபேமிலியோட பார்க்கலாம். நாங்கள் ஃபேமிலியோட தான் வந்தோம். சூப்பராக இருக்குது. குடும்பத்தோட கண்டிப்பாக பார்க்கலாம். எல்லாரும் வந்து பாருங்கள், செம்மையாக இருக்குது.
நல்லா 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 இருக்கு, நல்லா இருக்கு, பார்க்கலாம் பார்க்கலாம். நல்லா இருக்கு மாப்பிள்ள, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
மோனிகா சாங் தான் சூப்பராக இருந்துச்சுண்ணா. நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருந்துச்சுண்ணா.
சூப்பர், சூப்பராக இருக்குண்ணா, சூப்பராக இருக்குண்ணா.
நல்லா இருக்கு. சப்ஜெக்டா நடிக்கிறதா சப்ஜெக்ட்டு நல்லா இருக்குதல்ல. ஐயோ, நானே ரஜினி தான்.
கொடுத்த ஹைப்புக்கெலாம் படம் ஒன்றுமே இல்லை தல. செகண்ட் ஹாஃப் மட்டும் தான் உட்கார்ற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃப்லாம் முடியல, ஃபஸ்ட் ஹாஃப்லாம் முடியல. செகண்ட் ஹாஃப் என்னமோ நல்லா இருந்தது. மாச அளவு கூட இல்லை, மாச அளவு கூட இல்லை. செகண்ட் ஹாஃப் ஒருத்த அது ஒத்துக்கலாம். ஃபஸ்ட் ஹாஃப்லாம் கொஞ்சம் பொறுமையாக போகுது. எனக்கு பர்சனலாக எனக்கு லியோ கொடுத்த ஹைப்பெல்லாம் தாண்டி இதுக்கு இருந்தது. ஹைப்புக்கு ஒர்த்தே இல்லை படம். செகண்ட் ஹாஃப் ஒர்த்து ஒத்துக்கலாம். 1000 கோடிலாம் வாய்ப்பே கிடையாது.
படம் சூப்பராக இருக்கு. படம்
இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சுண்ணா, சூப்பராக இருந்துச்சு. அதெல்லாம் ஸ்டைல்லாம் அருமையாக இருந்துச்சுங்க. அப்படியே பழைய ஸ்டைல் அப்படியே மாறவே இல்லை, அப்படியே கெத்தாக இருந்துச்சுங்க. செம்ம
ஃபைட் சீன் செம்மையாக இருக்குது, உம்மால சூப்பராக இருக்குது. நிறையா வாட்டி கூட பார்க்கலாம், ரஜினிக்காக பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
சூப்பர்
சூப்பர், நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
பார்க்கலாம்.
பக்கா சூப்பர்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. டிஏஜிலாம் சூப்பராக இருக்கு. சூப்பராக பண்ணியிருக்காப்புல. கம்பேக் தான்.
நல்லா படம், நல்லா பண்ணிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க.
சொல்லிட்டு போயா. சூப்பராக இருக்கு, அருமையாக இருக்கு.
நல்லா இருந்துச்சுங்க.
சூப்பராக இருந்துச்சு, வேற லெவல் படம்.
வேற லெவல், வேற லெவல், சூப்பராங்கண்ணா.
நல்லா இருந்துச்சு, நல்லா சூப்பராக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
வேற லெவல்ண்ணா, வேற லெவல், நல்லா இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சுண்ணா படம்.
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா
படம் சூப்பர்.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்கு. புரியல, சூப்பராக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு,
சூப்பராக இருந்துச்சு, அட்டகாசமாக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு ஃபைட்லாம்.
படம் வேற லெவலு, வெறித்தோன்னா இப்போ கண்டிப்பாக 1000 கோடி வசூலாகும். நல்லா இருக்கு. லோகேஷ் படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம். நல்லா இருக்கு படம். வேற லெவல் ப்ரோ, செம்மையா இருந்துச்சு
ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ.
ஏன்டா தூங்கிட்டு வந்தால அங்க இருக்க தாறு மாதிரி தக்காளி சோறுனா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
படம் சூப்பர் ப்ரோ.
சூப்பர் மாஸ் கட்டாப்ல
வேற லெவல் ப்ரோ.
செம்ம செம்ம சூப்பர், செம்ம சூப்பர், செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு சார். ஃபைட்டிங்லாம் செம்மையா இருக்கு. இன்னொரு முறை பார்க்கலாம், செம்மையா இருக்கு. ஃபேமிலியோட பார்க்கலாம். நாங்கள் ஃபேமிலியோட தான் வந்தோம். சூப்பராக இருக்கு. குடும்பத்தோட கண்டிப்பாக பார்க்கலாம். எல்லாரும் வந்து பாருங்க, செம்மையா இருக்கு.
நல்லா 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 இருக்கு, நல்லா இருக்கு, பார்க்கலாம் பார்க்கலாம். நல்லா இருக்கும் அப்பல, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
மோனிகா சாங் தான் சூப்பராக இருந்துச்சுண்ணா. நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருந்துச்சுண்ணே.
சூப்பர். சூப்பராக இருக்குண்ணா, சூப்பராக இருக்குண்ணா.
கொடுத்த ஹைப்புக்கெல்லாம் படம் ஒன்றுமே இல்லை தல. செகண்ட் ஹாஃப் மட்டும் தான் உட்கார்ற மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் முடியல, ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் முடியல. செகண்ட் ஹாஃப் என்னமோ நல்லா இருந்தது. மாச அளவு கூட இல்லை, மாச அளவு கூட இல்லை. செகண்ட் ஹாஃப் ஒர்த்து அது ஒத்துக்கலாம். ஃபஸ்ட் ஹாஃப்லாம் கொஞ்சம் பொறுமையாக போகுது. எனக்கு பர்சனலாக எனக்கு லியோ கொடுத்த ஹைப்பெல்லாம் தாண்டி இதுக்கு இருந்தது. ஹைப்புக்கு ஒர்த்தே இல்லை படம். செகண்ட் ஹாஃப் ஒர்த்து ஒத்துக்கலாம். 1000 கோடிலாம் வாய்ப்பே கிடையாது.
படம் சூப்பராக இருக்கு. படம்
சார் சூப்பராக இருக்கு சார். சூப்பர், செம படம். எல்லாரும் பாருங்க, செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
லோகேஷ் கனகராஜ் ஸ்டாண்டர்டுக்கு வந்து படம் ஸ்லோ தான். செகண்ட் ஹாஃப் லாஸ்ட் கிளைமேக்ஸில் ஒரு மாதிரி சீரியல் மாதிரி கொண்டு போயிட்டாங்க. கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவாக போயிடுச்சு. லோகேஷ் கனகராஜோட ஸ்டாண்டர்டுக்கு இது வந்து ரொம்ப லோ மூவி தான்.
அண்ணா 10க்கு ஒரு 7 கொடுக்கலாண்ணே. அண்ணா 10க்கு ஒரு 7 கொடுக்கலாண்ணே. லோகேஷ் கனகராஜ் படம் மாதிரி இல்லை, ஆனால் கொஞ்சம் சேர்த்து நல்லா இருக்கு. படம் நல்லா இருக்கு. ஹைப்பெல்லாம் பார்த்தா படம் நல்லா இருக்கும். ஃபேமிலியோட பார்க்க முடியாது, ரொம்ப ராவாக இருக்கு படம். ஏகே கேமியோ இருக்கு ப்ரோ, ஏகே கேமியோ இருக்கு, அஜித் கேமியோ இருக்கு.
செம்மையா இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு.
தலைவனை வெல்ல முடியாது, 100 நாள் போடும்.
Super movie bro.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
படம் நல்லா, படம்
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்குங்க. நல்லா இருக்கு
படம். சூப்பர் சார், படம் சூப்பர்.
படம் சூப்பர். தலைவர் மிரட்டிருக்காரு. பழைய, ஆமாம், பழைய பார்த்தீங்களா, பழைய ரஜினி மிரட்டு மிரட்டு மிரட்டிருக்காரு. இன்டர்வல் பிளாக் செமத்தனமாக இருக்குது. ஆமாம், படம் ஃபுல்லாக ஆக்ஷன்.
சூப்பர்ண்ணா, செம்மையாக இருக்குண்ணே. படம் பிரமாதத்தில் சூப்பராக போயிருக்கு, அருமையான படம்.
Good good. ஒரு வாட்டி பார்க்கலாம்ண்ணா, ஒரு வாட்டி பார்க்கலாம்.
நல்லா இருந்துச்சு,
நல்லா இருந்துச்சு ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. சூப்பராக இருக்கு ப்ரோ.
பார்க்கலாம் ப்ரோ. சூப்பராக இருந்துச்சுங்க, நல்லா இருக்கு, பார்க்கலாம். என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கு.
Super super.
நல்லா சூப்பராக இருக்குண்ணா, சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு, வேற லெவலு. எல்லாரும் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி பாருங்க.
நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்குண்ணா, நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்குண்ணா. ஆ
சூப்பராக இருக்கு, சூப்பராக
நல்லா இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சுண்ணா. சூப்பராக இருந்துச்சு. அதெல்லாம் ஸ்டைல்லாம் அருமையாக இருந்துச்சுங்க. அப்படியே பழைய ஸ்டைல் அப்படியே மாறவே இல்லை, அப்படியே கெத்தாக இருந்துச்சுங்க. செம்ம செம்ம.
வேற லெவல் படம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, பார்க்கலாண்ணா, சூப்பராக இருக்கு.
கதை சொன்னால் ஸ்பாயில் ஆகிடும், அதனால் ஆக்ஷன் நல்லா இருந்துச்சு. ஓகே.
உடனே எப்படி கேட்டிங்கன்னா ஃபைட் சீன் செமையாக இருக்குது, உம்மால சூப்பராக இருக்குது. ஆ நிறையா வாட்டி கூட பார்க்கலாம், ரஜினிக்காக பார்த்துக்கிட்டே இருக்கலாம். தலைவர் தான்.